செய்திகள் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது காவிரி வைகை குண்டாறு இடையிலான கால்வாய் இணைப்பு திட்டப்பணிகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் நிறைவு பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலையில் தமிழ் புத்தாண்டு தினத்திலிருந்து ஐயப்பன் சுவாமி உருவம் பொறித்த பூஜிக்கப்பட்ட தங்க லாக்கெட்கள் விற்பனை தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து சந்திக்கும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவித்துள்ளார் அனைத்து மாவட்டங்களிலும் கட்டப்பட்ட முன்னூற்றி இருபத்தி ஆறு நூலக கட்டிடங்களை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் மதுரை சித்திரை திருவிழாவிற்காக வைகை அணையிலிருந்து வருகின்ற மே எட்டாம் தேதி வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் தமிழக பாஜக தலைவர் பதவிக்கு போட்டியிட நயினார் நாகேந்திரன் அவர்கள் விருப்பமனு தாக்கல் செய்தார் பொது நூலக இயக்கத்தின் சார்பில் எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள முன்னூற்றி இருபத்தி ஆறு நூலக கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் மேட்டூர் அணையில் இருந்து வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பொன்முடி அவர்களின் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் திருச்சி சிவா அவர்களை துணை பொதுச் செயலாளராக நியமித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் திருக்கோவில்களில் ஆயிரத்தி எழுபத்தி நான்கு கிலோ தங்கக்கட்டிகளை எஸ்பிஐ வங்கியில் முதலீடு செய்வதற்கான பத்திரங்களை முதலமைச்சர் மு க அவர்கள் வழங்கினார் மதுரை சித்திரை திருவிழா முன்னேற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்களின் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் கடந்த மாதம் உண்டியல் காணிக்கையாக நான்கு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாயும் ஒரு கிலோ எழுநூற்றி நாற்பது கிராம் தங்கமும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு பதினான்காம் தேதி சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார் பங்குனி உத்தர திருவிழாவை ஒட்டி திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் அதிகாலை மூன்று மணி முதல் தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது நெய்வேலி என்எல்சி தொழிற்சங்க தேர்தல் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று தொழிலாளர் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது கிரைண்டர் ஆப்பை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனான ருத்ராஜ் அவர்கள் காயம் காரணமாக எஞ்சிய ஒன்பது போட்டிகளிலிருந்து விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக எஞ்சிய போட்டிகளுக்கு எம்எஸ் தோனி அவர்கள் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார் தமிழகத்தில் இன்று கோவை நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது அதே நேரத்தில் தமிழகத்தில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும் என்றும் சில இடங்களில் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக வெப்பம் பதிவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கண்ட இடத்தில் கட்டிடக்கலவைகளை கொட்டினால் இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கும் சென்னை மாநகராட்சியின் நடவடிக்கை ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அமலாக உள்ளது தமிழ்நாடு பாஜகவின் அடுத்த தலைவரை தேர்வு செய்ய ஏப்ரல் பனிரெண்டாம் தேதியாகிய நாளை தேர்தல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பாமக நிறுவன தலைவரான நானே இனி தலைவராகவும் செயல்படுவேன் என்று அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அறிவித்துள்ளார் இன்று சென்னையில் நடைபெறும் ஐபிஎல் போட்டிகளைக்கான மெட்ரோ ரயிலில் இலவசமாக பயணிக்கலாம் என்று மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது கோடைகால மின் தேவையை சமாளிக்க ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து மெகாவாட் மின்சாரம் குறுகிய கால ஒப்பந்த அடிப்படையில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சீனாவை தவிர மற்ற நாடுகளுக்கான பதில் வரியை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைத்துள்ளார் அதே நேரத்தில் சீனாவிற்கான வரி விகிதத்தை நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தியுள்ளார் சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெயில் கடுமையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பங்குனி உத்தரத்தையொட்டி கன்னியாகுமரி மலர்ச்சந்தையில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது விசைத்தறி உரிமையாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் குமரி ஆனந்த் அவர்களின் மறைவிற்கு தனது சமூக வலைதளத்தில் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிட்ட நிலையில் அந்த அறிக்கைக்கு நன்றி கூறி தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார் கொடைக்கானலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது குற்றால அருவியில் குளிக்க இன்று வழக்கம் போல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலத்தை ஒட்டி மீனவர்கள் கடலில் சென்று மீன்பிடிக்க வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு நாள் பயணமாக சென்னை வந்தடைந்தார் திருப்பதி காட்பாடி இடையே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியில் இருவழி ரயில் பாதை அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் மூன்று நாட்கள் வசந்த உற்சவம் இன்று தொடங்குகிறது துறையில் மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நீட் விளக்கு தொடர்பாக அனைத்துக் கட்சி கூட்டம் இன்று நடைபெற்றது ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில் புதுப்பிக்கப்பட்ட அரங்கத்தை கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் திறந்து வைத்தார் திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை தேர் திருவிழாவை ஒட்டி திருச்சி மாவட்டத்தில் வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைத்து ஆறு சதவீதமாக அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசுக்கும் டிக்ஷன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்திற்கும் இடையே முதலமைச்சர் மு க அவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது தொடர் விடுமுறை மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது அபுதாபியில் உள்ள புகழ்பெற்ற இந்து கோவிலில் ராமநவமி மற்றும் சுவாமி நாராயணன் ஜெயந்தி விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது மயிலாப்பூர் கபாலீஸ்வர் சுவாமி கோவிலில் தேரோட்டம் நேற்று நடைபெற்றது அறுபதாயிரம் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஐநூத்தி எழுபத்தி ஆறு கோடியில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகம் முழுவதும் இன்று முதல் மூன்று நாட்கள் ரேஷன் கடைகளுக்கு தொடர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் கட்டப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார் முத்ரா திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ரெண்டு கோடி கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் இது உலகளவில் இணையற்ற மிகப்பெரிய சாதனை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆயிரம் மகளிருக்கு மின்சார ஆட்டோ வாங்க தலா மூன்று லட்சம் வரை கடனுதவி வழங்கப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநர் இன்று முதல் விடுவிக்கப்படுவதாக திமுக மாநிலங்களவை எம்பியும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞருமான வில்சன் அவர்கள் தெரிவித்துள்ளார் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நெல் குவிண்டாளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிவித்துள்ளார் பழனியில் வருகின்ற பதினொன்று பனிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்